தாத்தா வந்து காவேரி கூப்பிட்டு, இங்கே வா காவேரி, நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். உனக்கு வந்து விஜய் வந்து திருப்பி வெண்ணிலா கூட்டிகிட்டு வந்ததில் கஷ்டமாக தான் இல்லை இருக்குன்னு சொல்லி கேட்குறாங்க. காவேரி வந்து அப்படியெல்லாம் இல்லைங்க தாத்தான்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை எல்லாமே எனக்கு தெரியும், நான் விஜய்கிட்ட வந்துட்டு கூட்டிகிட்டு வர வேணாம்னு சொல்லியும் அவன் கூட்டிகிட்டு வந்த பிறகு அவன் மூஞ்சே சரியில்லை, அவன் டாக்டர் ரொம்ப கட்டாயம் பண்ணதுனால தான் கூட்டிகிட்டு வந்தா, இல்லைன்னா கண்டிப்பாக கூட்டிகிட்டு வந்திருக்க மாட்டான்ற மாதிரி சொல்கிறாங்க. காவேரி வந்துட்டு எனக்கு அதெல்லாம் தெரியும் தாத்தா, நான் தானே வெண்ணிலாவே கூட்டிகிட்டு வந்தேன், இந்த பிரச்சனை நான் தான் சால்வ் பண்ணி வைக்கணுன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் காவேரி வந்து வெண்ணிலாவை பார்க்குறதுக்காக போகிறாங்க. வெண்ணிலாட்ட வந்து பொறுமையாக உட்காந்துட்டு, இங்கே பார் வெண்ணிலா, என்னதான் விஜய் வந்துட்டு உன்னோட முன்னாள் காதலனாக இருந்தாலும் இப்போ நாங்கள் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், எதுக்காகவும் எனக்கு வந்து விஜய் வந்து யாருக்கும் விட்டு கொடுக்க முடியாது. நீ வந்து விஜய் விஜய்னு உரிமையாக சொல்லும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எப்படினாலும் நான் அவங்க ஒய்ஃப் தான் இல்லை. ஸோ வந்து நீ வந்து திருப்பி அந்த பழைய வாழ்க்கைக்கு போகலான்னு சொல்லி நினைக்காத. காவேரிக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. என்ன காவேரி பண்ணிகிட்ருக்கேன், புருஷனை வந்து கோவப்படுத்துறதுல உன்னை மிஞ்சுக்க ஆளே இல்லைன்ற மாதிரி சொல்கிறாங்க. காவேரி வந்து சைலண்ட்டாக சிரிக்கிறாங்க. விஜய் வந்து என்ன சிரிக்கிற போலன்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி இன்றைக்கி மத்தியானம் வந்து எனக்கு சாப்பிட்ணும் போல இருக்கு, உன் கையால் ஆசை ஆசையாக சமைச்சு வை, நம்ம சேர்ந்து உட்காந்து சாப்பிட்லான்ற மாதிரி சொல்கிறாங்க. சமைச்சு வைக்கலாம் முடியாது, எனக்கு வேறு வேலை இல்லை பாருன்ற மாதிரி காவேரி சொல்லிடுறாங்க. காவேரி அப்புறம் எல்லாத்தையும் சமைச்சு முடித்து சேர்ந்து ரெண்டு பேரும் ஜாலியாக சாப்பிட போகலான்ற மாதிரி டைனிங் டேபிள் வச்சு எல்லாம் சாப்பிட போகும்போது உடனே வெண்ணிலா வந்து எல்லாத்தையும் தட்டி விட்டு ரொம்ப கோவமாக வந்து காவேரியை தள்ளி விட்டுறாங்க. இதை பார்த்துட்டு தாத்தா வந்து ரொம்ப கோவமாக, இதனால தான் விஜய் நான் முன்னாடியே சொன்னேன் வெண்ணிலா இங்கே கூட்டிகிட்டு வராத பாரு, இவ்வளோ பிரச்சனை இப்போது. ஸோ அடுத்த எபிசோடில் என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். அது வரைக்கும்.